ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் என்னப்பா இது, காலைல வந்த ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கே நடந்துச்சு போல், எட்டு எட்டரைக்கே. ஸோ அதை பற்றி ப்ரொமோ ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்டிடியூடோட இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ என்னன்னா அவங்களுக்கு வந்து உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுது, என்ன காலைல எழுந்திரிச்சு எல்லாம் ரொம்ப சவுண்டாக இருக்குது, ஒருத்தவங்க கூட பரவாயில்ல வேலைக்கு வரல, யூனிஃபார்மில் இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கம்ப்ளைண்ட். ஸோ உடனே எங்களுக்கு வேணும், சீக்கிரம் ரெடி பண்ணுங்கன்னு சொன்ன உடனே எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போய் திவ்யா வந்து என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து ரெடி ஆகிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களே ரெடி ஆகலை, அதான் அங்கே காமெடியே. மிச்சம் எல்லாரையும் கத்தி கத்தி கத்தின்னு இருக்கிறாங்க. நான் துஷார் என்ன பண்ணுறாரு, அப்போ வந்து போயிட்டு உள்ளே போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து கூப்பிட்டு, எதுக்கு நீ உள்ளே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை குளிச்சுட்டு வரேன், அதெல்லாம் குளிக்கக்கூடாது, சீக்கிரம் போயிட்டு வாங்க, அஞ்சு நிமிஷத்தில் வரணும் அப்படின்றாங்க. இல்லைங்க நேற்று ரெண்டு நாளாக குளிக்கலங்கன்றான். கேட்க மாட்டேது. ஒன்று இவனும் பிடிச்சி ஏறுறான், சும்மா நீங்கள்லாம் பேசக்கூடாது, ஆ முதல் ஃபேராக பேச பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அமித் வந்து தடுத்து அப்படியே கொண்டு போகிறாரு. ஸோ இது ஒரு போர்ஷன். அடுத்து கனி வந்து சொல்கிறாங்க, இல்லைக்கா இந்த மாதிரிலாம் நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க, உடனே கிளம்புறது எப்படி கிளம்ப முடியும், அஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது யோசிக்கும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ அதெல்லாம் முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியாது எனக்கு வந்துருச்சு, நீங்கள் இல்லாட்டி வெளியே போயிருங்க அப்படின்றாங்க ரொம்ப ரூடா. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு சரி பார்வதி குளிச்சுட்டு வராங்க. ஸோ வர்றப்ப பார்வதி பாட்டு ஒரு ஏறு ஏறுறாங்க பார்வதி கிட்ட, என்ன நீ குளிச்சுட்டு வர்றதுக்கு இவ்வளோ லேட் அப்படின்னு. அம்மா அவளாச்சும் குளிச்சுட்டு வரா, நீ என்ன பிடிங்கிட்டு இருந்த, நீ மேனேஜருங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட நாலரை மணி வரைக்கும் காலைல பேசிகிட்டு இருக்காங்க சண்டை போட்டுட்டு. ஒரு சாதாரண வந்து திவாகர் பார்வதி இஷ்யூவை, அது ஏதோ திவாகர் வந்து வியானாட்ட பேசுனா அப்படியே விட்டுருக்கலாம். இவங்க சும்மா வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் தரமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து யோசிக்கும் பொழுது நமக்கும் வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிரியேட் ஆகுது. கரெக்டாக இல்லையா? சும்மா உட்காந்துக்கிட்டு சண்டையை கிரியேட் பண்ண வாண்டடா அப்படின்ற மாதிரி கேட்டால் எனக்கு அவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, உடனே அஞ்சு நிமிஷம் ரெடி பண்ண சொல்கிறாங்களா, உடனே எல்லாரும் வெளியே போயிருங்க வெளியே போயிருங்கன்னு சொல்லி ஓவராக கடுப்பேற்றி கடைசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியேற்றிட்டாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து போயிட்டு ரெடி ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து உட்காந்துருக்கும் பொழுது ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் ஃபீட்பேக்ஸ் வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து STARS கொடுக்க வேண்டியிருந்துச்சுல. ஸோ மூணு STARS வந்து ஃபைனல் பண்ணி மூணு பேர் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பிரவீன் ராஜ், இன்னொன்று வந்து நம்ம வியானாக்கு, இன்னொன்று வந்து சுபிக்ஷாக்கு. ஸோ இந்த மூணு பேரும் வந்து அவங்களால முடிஞ்ச எஃபர்ட்டை வந்து போட்டு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன்ராஜ் ஓகே எல்லா இடங்களும் போய் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போய் பேசுனது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. அதை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். ஓகேவா? அடுத்து நம்ம சுபிக்ஷாவும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே சுற்றிட்டு இருந்தாங்க. லைட்டாக வந்து கண்ணு கலங்கினா கூட, கண்ணு எரியுதுன்னு சொன்னால் கூட டிஷ்யூ எடுத்து வெட் பண்ணி விட்டது எல்லாம் வந்து பார்த்தோம். தண்ணிக்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து உள்ளே போயிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பங்களிப்பு நல்லா இருந்துச்சு. பிரவீன்ராஜும் கூடயே இருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகே, ஸோ அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வியானா. வியானா வந்து சமையலில் ஓரளவுக்கு ஓகே தான் பண்ணாங்க. பட் அவங்க கம்யூனிகேஷன் நிறையா இருந்துன்னு சொல்லி ப்ரியங்கா சொல்கிறாங்க. பட் நம்ம பார்த்த வரைக்கும் அது இல்லை, மேபி அங்கே உள்ளே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வியானாக்கு இன்னொரு ஸ்டார் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய வழக்கம் போல் அந்த ரியாக்ஷன் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது என்னப்பா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து வியானா கிட்ட ஒரு பிரச்சனை என்னென்னா, அடிக்கடி சின்ன சின்ன பொய் சொல்லிடுறாங்க. அவங்க கேம் அனலைசிங் எல்லாம் நல்லா இருக்குது, சின்ன சின்ன பொய் சொல்லி மாட்டிக்கிறாங்க. இப்போது உதாரணத்துக்கு உப்பு அதிகமாகிடுச்சுன்னா செஃப் தான் காரணம்னு சொல்கிறாங்க. நல்லா பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் தான் காரணம்னு சொல்லி கிரெடிட் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து வியானா கிட்ட தவறு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை அவங்க திருத்தி கொண்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயராக வந்திருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துஷார், கம்ருதீன், அரோரா இந்த மூன்று பேரும் தெரியவே இல்லை. நீங்கள் இந்த டாஸ்க்கை தாண்டி நீங்கள் வந்து எங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆக்டிவாக பண்ணுங்கள், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வந்து டைமென்ஷனில் நீங்கள் வந்து இந்த கேமை கொஞ்சம் அப்படியே ஃப்ரூட்ஃபுல்லாக கொண்டு போங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லாம் வந்து கேட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் டிஃப்ரெண்ட்டாக டைமென்ஷனில் அந்த கேம் விளாட முடியும். இந்த சீசன் வந்து சரி இல்லை, இப்பயும் நீங்கள் வந்து ரொம்ப டல்லாக தான் கொண்டு போயிட்டு இருக்கீங்க, வெறும் ஃபைட்டாக இருக்குது, ப்ளஸ் வந்து ஒரே ஃபார்மேட்டில் இருக்குது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வேறு மாதிரி யூனிக்காக, அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்டென்ட் பண்ணுங்கள், சும்மா தனியாக ஒரு கண்டென்ட் பண்ணாமல் எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்டென்ட் பண்ணுங்கள், அதுதான் வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். இந்த சீசன் வந்து ரொம்ப ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்றத ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. ஏன்னா இதை பார்த்ததுன்னு நாங்கள் சொல்கிறோம், இது வந்ததுலேருந்து செம்மையாக இருந்தது, கவனிச்சதெல்லாம் ஓகே. நைட் வந்து அப்படியே வந்து புஷ் ஆகிடுச்சு. காலைல சுத்தமாக வந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. நாங்கள் ஆக்சுவலாக ஸ்டார்ஸே கொடுக்கக்கூடாது, பட் இருந்தாலும் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி ப்ரியங்கா சொன்னாங்க. அதுக்கடுத்து தான் இல்லை இல்லை சரி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு டிஸ்கஸ் பண்ணி இந்த டா டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க, STARS வந்து கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க் இனிமேல் ஒழுங்காக விளையாடணும், சீரியஸாக எடுத்து பண்ணுங்கள், எல்லாரும் ரொம்ப ஆக்டிவாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இனிமேல் முடிஞ்சு போச்சு. ஸோ இனிமேல் எல்லாருமே அவங்களுக்கு கால் அமைக்க விடுறது, கண்ணை அமைக்க விடுறது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இந்த டாஸ்கில் என்ன விளையாடணுமோ என்ன தேவையோ அது மட்டும் தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து இனிமேல் செல்ஃப் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த டாஸ்க் பொறுத்த வரைக்கும். ஓகேவா? அடுத்து ப்ரியங்கா வந்து நான் வெளியேற போகிறேன், நான் வந்து கிளம்பி போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் வந்து வாக் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கும் வெளியே. ஸோ அதனால் அவங்க வந்து கிளம்பிட்டாங்க டாக்டர் கிட்ட ஏதோ அவங்க போயிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்காக பிக் பாஸ் விட்டாரு. சரியா? மற்றபடி எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிறாங்க. இந்த கேம் பிடிக்கல, எனக்கு நீங்கள் பண்ணது பிடிக்கலன்னு சொல்லி செக்அப் பண்ணால் ஆக்சுவலாக அவங்களுக்கு பர்சனலாக ஒர்க் இருக்குது, அதனால் வெளியே போயிட்டாங்க. ஸோ வெளியே போயிட்டு திருப்பி வாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸும் சொல்லிட்டாரு. ஸோ சாப்பிட்டு போகலாம்னு வந்து சாப்பிட்டே போங்கன்ட்டார். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஸோ இதுதான் நடந்துச்சு. துஷார் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா how to handle பீப்புளுங்கிறது தெரியல. சரியா? துஷார் கனி அவங்க பேசுனது தப்பு, விஜய் பாரதி குளிச்சுட்டு வந்தபோது பேசுனது தப்பு, ஏகப்பட்ட க்ரைட்டீரியா இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.